எண்ணெய் தான், எண்ணெய் தான், எண்ணெய் தான், அதனை தவிர வேறொன்றும் இல்லை. பலருடைய கருத்துக்களை நான் பார்க்கிறேன். அண்மையிலே அமெரிக்கா வெனிசுலா மீது நடத்திய தாக்குதலின் முக்கியமான காரணம் தொடர்பிலே நானும் ஆரம்பத்திலே எண்ணெயை குறிவைத்துத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இருக்கும் என்று நம்பினேன். காரணம், வெனிசுலாவிலே தான் உலகிலே அதிகமான மசகு எண்ணெய் கையிருப்பு இருக்கின்றது, முன்னூற்றி மூன்று பில்லியன் பேரல்கள். ஆனால் அதற்கு பின்னால் ஒரு பெரும் ஒரு செய்தி இருக்கின்றது, பெரும் ஒரு நோக்கம் இருக்கின்றது என்பது நேற்றைய தினம் நான் பார்த்த ஒரு காணொளியிலே எனக்கு புலப்பட்டது. அந்த காணொளியை நீங்களும் பாருங்கள்.
Everyone is arguing about President Trump's move on Venezuela. In truth, it's not about drugs, not about terror, and not about oil, at least not the way people think. They're missing the point. Venezuela sits on the largest oil reserves on Earth, over three hundred billion barrels, worth nearly seventeen trillion dollars. But here's the twist. The United States doesn't need that oil. China does. China buys nearly ninety percent of Venezuela's crude, almost all of Iran's oil, and a massive share of Russia's exports. Trump understood something most leaders ignore. Power doesn't come from owning energy. It comes from controlling who gets it. Destabilize Venezuela, pressure Iran at the same time. China suddenly loses seventy percent of its non-U S regulated oil supply. No fuel for a Taiwan war. No energy for A I dominance. No BRICS currency replacing the dollar. No shots fired. No war declared. Just leverage. As Marco Rubio put it, we don't need Venezuelan oil, but we will not allow this hemisphere's energy to be controlled by America's adversaries. This isn't chaos. This isn't luck. This is Trump playing the long game, outthinking rivals, reshaping alliances and winning without asking permission. That's not recklessness. That's strategy.
உங்களுக்கே அது விளங்கி இருக்கும். இருந்தாலும் சுருக்கமாக தமிழிலே கூறுகின்றேன். வெனிசுலா மீது தாக்குதல் நடத்தியமை அங்கிருக்கின்ற எண்ணெய் வளத்தை அமெரிக்காவிற்கு கொண்டு வருவதற்கு அல்ல, மாறாக சீனாவை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல். ஏனென்றால் இப்போது வெனிசுலாவிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த எண்ணெயின் தொண்ணூறு வீதமான எண்ணெய் சீனாவிற்கு செல்கின்றது.
இந்த நிலையிலே சீனாவிலே இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற பெருமெடுப்பிலான பொருளாதார வளர்ச்சி, அதன் ஏஐயின் அசூர பாய்ச்சல், அதன் இராணுவ பலம் இவற்றை முடக்க வேண்டுமென்றால் அமெரிக்கா எண்ணெயை சொந்தமாக வைத்திருந்தால் மட்டும் போதாது. மாறாக எங்கெங்கெல்லாம் எண்ணெய் வளம் இருக்கின்றதோ அந்த எண்ணெய் வளத்தை தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் சீனாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்று அமெரிக்காவின் டீப் ஸ்டேட் எடுத்த திட்டத்தை தான் இப்போது ட்ரம்ப் நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார். நாங்கள் எப்போதுமே நுனிப்புல் மேய்பவர்களாக இருக்கக்கூடாது. ஒரு விடயம் நடந்தால் அதனை அலசி ஆராய்ந்து அதற்கு பின்னால் என்ன இருக்கின்றது என்பதை நாங்கள் கண்டறிய வேண்டும். அன்றேல் அனுபவம் மிக்கவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி நாங்கள் தெளிவு பெறும் போதுதான் நாங்கள் ஒரு இன்ஃபார்ம் டிசிஷன்ஸை எடுக்க முடியும். அந்த வகையிலே இந்த கருத்து உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு கருத்தாக எனக்கு பட்டது. அதனால் தான் இதனை உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். இதற்கு மேலதிகமாக இன்னும் ஒரு விடயம் என்றால், இப்போது சீனாவிற்கு எண்ணெயை வழங்குகின்ற நாடுகளாக, முக்கியமான நாடுகளாக அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இல்லாத சீனாவிற்கு எண்ணெயை வழங்குகின்ற நாடுகளாக இருந்தவை வெனிசுவேலா, அடுத்தது ஈரான், மற்றது ரஷ்யா. இதிலே இப்போது வெனிசுவேலா அமெரிக்காவின் கரங்களுக்கு வந்துவிட்டது. இப்போது ஈரானிலே நடக்கின்ற மக்கள் போராட்டத்தை காரணம் காட்டி அமெரிக்கா அந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்தலாம், அன்றில் ஏதேனும் வகையிலே தலையிடலாம் என்ற கருத்துக்கள் நிலவி வருகின்றன. அப்போது ஈரானும் ஈரானின் எண்ணெய் வளமும் அமெரிக்கா வசமாகும். அப்படியென்றால் உலகிலே சீனாவிற்கு செல்கின்ற அமெரிக்க கட்டுப்பாட்டில் இல்லாத எண்ணெய் வளத்திலே எழுபது விதமான பங்கு முடங்கிவிடும். அதற்கு பின்னர் சீனா அதனுடைய பொருளாதார தேவைகளுக்காக ஏஐ உற்பத்திக்காக என்ன செய்ய போகிறது என்ற கேள்விகள் எழுகின்றன. எனவே இது ஒரு பெரும் சமநிலை போட்டி. அமெரிக்கா இந்த சமநிலையிலே தான் ஒரு ஏக சக்தியாக விளங்கும் என்ற வகையிலே தான் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கின்றது. இதன் ஒரு பாகம்தான் இன்று அமெரிக்கா மேற்கொள்கின்ற இந்த அதிரடி அறிவிப்புகள், அதிரடி நடவடிக்கைகளாக அமைந்திருக்கின்றன என்றால் மிகையல்ல. நன்றி, வணக்கம்.